வள்ளுவ பெருந்தகையை போல பேரறிவு கொண்ட மனிதன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. வள்ளுவர் ஒரு இடத்துல அழகா கல்வி செல்வம் உள்ளவனையும் கல்வி கற்றுக்கொள்ளாதவனையும் வேறுபடுத்துறார் பாருங்க. ஒரு thirukural படிச்சிருப்பீங்க, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்ட்டு. இந்த குறளை சற்று உற்று நோக்குனீங்கன்னா தெரியும், இந்த குறள்ல ஒரு துணைக்கால் கூட கிடையாது, ஒரு துணைக்கால் கூட கிடையாது. ஏன் தெரியுமா? கல்வி கற்றுக்கொண்டவனுக்கு துணைக்கால் தேவை கிடையாது, அவன் தன்னுடைய சொந்த காலிலே நிற்கக்கூடிய திறன் கொண்டவன். சரி, கல்லாதவன் எப்படி? அதற்கும் ஒரு குறள் சொல்றாரு, யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு சொல்லி. இந்த குறளை பார்த்தீங்கன்னா மொத்தம் சீருக்கு சீர் துணைக்கால் துணைக்கால் கொண்டிருக்கக்கூடிய குறள், மொத்தமாக 10 துணைக்கால் கொண்டிருக்கக்கூடிய குறள் இது. கல்வி செல்வம் இல்லாதவனால் வாழ்க்கையில் நடக்கவும் முடியாது, வாழ்க்கையை நடத்தவும் முடியாது. அப்பேற்பட்ட பெருந்தகை இப்படி கல்வி செல்வம் உள்ளவனையும் இல்லாதவனையும் வேறுபடுத்தி ரெண்டு குறள் வழியாக சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட பெருந்தகையாக வள்ளுவ பெருந்தகை இருந்ததனால்தான் thirukural உலக பொதுமறை, இந்த உலக மக்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லுவதாக thirukural போற்றப்படுகிறது.